செண்டு மல்லிப்பூ போல அழகிய பந்து, சேல்விழி ஆடட்டும் காதலில் வந்து, என்றும் இந்த இதயம் ஒருவனுக்கென்று இருப்பதை கூறட்டும் விரைவினில் சென்று. கங்கையின் சங்கமும் கடலோடு கண்டேன், மங்கையின் சங்கமும் பார்த்திட வந்தேன். கரை வழி செல்வது கங்கையின் பெருமை, முறை வழி செல்வது மங்கையின் பெருமை. ஆயிரம் நாடுகள் சென்று வந்தாலும் தாயக பெருமையை காத்திட வேண்டும். காதலும் தாயக பெருமையில் ஒன்று, காணட்டும் அதையும் இளமையில் இன்று. செண்டு மல்லி பூ போல அழகிய பந்து, சேல் விழியாடட்டும் காதலில் வந்து, என்றும் இந்த இதயம் ஒருவனுக்கென்று இருப்பதை கூறட்டும் விரைவினில் சென்று.